தெய்வம் மனுஷ ரூபனே பஸ்ல ஏறும்போது பலருக்கு பல வேண்டுதல் சீக்கிரமா போகணும் இடையில எங்கேயும் நிக்க கூடாது கண்டக்டர் சில்லர் கொடுக்கணும் இது எல்லாத்தையும் விட பக்கத்து சீட் ஆள் நல்லபடியா அமையணும் இதுதான் வந்து ஒவ்வொருத்தரும் பஸ்ல ஏறினா நினைக்கிறது அதே மாதிரிதான் நானும் நினைச்சுக்கிறேன் இல்லனா பக்கத்து சீட் ஆளாவது வராமலேயாவது போயிடணும் அப்படிங்கிற வேண்டுதல் அதிகமா இருக்கும் எங்க அம்மா அடிக்கடி சொல்ற பஸ்ல முன்னாடி உக்காராத ஏன்னா ஆக்சிடென்ட் ஆயிரும்னு பின்னாடியும் உட்காராத ஏன்னா பின்னாடி ஏதாவது வந்து இடிச்சிடும்னு அதனால ஏர்னா தான் என் சாய்ஸு அதுவும் ஜன்னலோர சீட்டு ஒரு தடவை எங்கேயோ படிச்ச ஞாபகம் செல்போன் வந்ததுக்கு அப்புறம் ஜன்னலோர சீட்டோட மதிப்பு குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு உண்மைதான் இன்னைக்கு ஏர்ஃபோன் மாட்டிக்கிட்டா இறங்க வேண்டிய இடம் கூட மறந்துருச்சு பல பேருக்கு ஒரு நாள் கரூர் டு ஈரோடு பஸ் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்றுகிட்டு இருந்த ஒரு அரசு பேருந்துல ஏறி உக்காந்துருந்தேன் பஸ் ஓரளவு காலியா தான் இருந்துச்சு அப்போ ஒரு பெரியவர் வந்து தம்பி பக்கத்துல ஏதும் ஆள் வருதான்னு சொல்லி கேட்டாரு ஆமா அப்படின்னு சொல்லி பொய் சொன்னேன் வேற எங்கேயாவது போய் உக்காருங்கன்ட்டு ஒரு சில நிமிஷம் கழிச்சு டிப்டாப்பா ஒரு ஆசாமி வந்து சார் பக்கத்தில் ஆள் வருதா அப்படின்னு சொல்லி கேட்டாரு ஆமான்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் சொன்னேன் ஏன் சார் பஸ்ஸில் அவ்வளோ இடம் இருக்குல்ல அங்கே போய் உக்காரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சத அவர் வேற உணர்ந்துக்கிட்டு வேற இடம் போயிட்டு உக்காந்துக்கிட்டாரு ஓரளவு பஸ்ஸு நிரம்பிடுச்சு கூட்டம் இப்போ ஒரு பையன் வந்தான் அழுக்கு சட்டை அழுக்கு பேண்ட்டு வந்து சார் பக்கத்தில் வந்து உக்காரலாமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டான் நான் இனிமேல்ட்டு போய் சொல்றதுக்கு எனக்கு மனசு வராமல் முடியாதுன்னு சொல்லிட்டு இல்லை யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னு கேட்டேன் இல்ல சார் நான் உட்காரனும் அப்படின்னா சரி உட்காரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு வித நெருலோட சொன்ன நான் ஏன்னா அவன் கை கால் எல்லாமே அழுக்காக இருந்துச்சு அவன் உடனே தான் கொண்டு வந்திருந்த அந்த கூடைய எனக்கு பக்கத்துல வச்சுட்டு கீழே இறங்கி எங்கேயோ போயிட்டான் அழுக்கு துணி அதுல இருந்து துர்நாற்றம் வேற என்னடா அது பிரபுவுக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டேன் முதல்ல கேட்ட அந்த பெரியவர் இல்லாட்டி டிப்டாப்பா வந்த ஆசாமி இவங்க ரெண்டு பேத்துக்கு யாருக்காவது இடம் கொடுத்துருக்கலாமேன்னு சொல்லி யோசிச்சேன் இப்படி ஆகிருச்சேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே அந்த கூடைய மெல்ல அழுத்தி பார்த்தேன் என் பையன் அடிக்கடி என் வந்து ஏன்பா ஈரோட்டுக்கெல்லாம் தீவிராதி வருவாளான்னு சொல்லுவாரு இல்லையா அந்த கூடை முழுதும் அழுக்கு துணிதான் இருந்துச்சு திடீர்னு சத்தம் எல்லாரும் பஸ்ஸை விட்டு இறங்கி ஓட தொடங்கினாங்க எனக்கு என்னன்னே புரியல தான் புரிஞ்சிச்சு இந்த பஸ் கிளம்புறதுக்கு முன்னாடியே ஒரு பிரைவேட் பஸ் கிளம்ப தயாராயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அனைவரும் எல்லாரும் அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க நான் வேற நடுவுல முன்னாடி இறங்குறவங்க இவங்க எல்லாம் இறங்குனதுக்கு அப்புறம் தானே இறங்கியாவணும் நான் போறதுக்குள்ள அந்த பஸ் சீட்டு எல்லாமே நிரம்பிடுமேச்சு என்ன பண்றதுன்னு யோசிச்சிட்டே இருந்தேன் இந்த பஸ் கிளம்ப இன்னும் தாமதமாகும் போல அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு இந்த கூடைக்காரன் வரைய காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன் திடீர்னு பஸ்ஸுக்கு வெளியே இருந்து என் ஜன்னலோட சீட்டுக்கு பக்கத்துல யாரோ வந்து சார் சார் அந்த கூடிய கொடுங்கன்னு சொல்லி கத்துனாங்க திரும்பி பார்த்தா அந்த சின்ன பையன் தான் கத்தனான் நான் எதுக்குன்னு கேட்டேன் சார் சார் கூடிய கொடுங்க சார் நான் அந்த பஸ்ல ஏறணும் சரி இந்தான்னு சொல்லி என்னோட ரெண்டு வேரங்களால அந்த கூடிய வேண்டா வெறுப்ப தூக்கி அவங்ககிட்ட நீட்டினேன் அவன் கூடிய வாங்கின சொன்னான் சார் நீங்க மெதுவா வாங்க நான் உங்களுக்கு அந்த பஸ்ல சீட்டு போட்டு வைக்கிறேன்னு நான் யார அழுக்கு பையன்னு சொல்லி நினைச்சனும் அவனுக்கு சீட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சனும் ஆனா அவன் தான் யார் கூட போனா பயனை இனிக்காதுன்னு சொல்லி நினைச்சனும் அவன் சொல்றான் வாங்க சார் உங்களுக்கு சீட்டு போட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு பள்ளியிலும் கல்லூரியும் தான் பாடம் நடத்திட்டு பரிச்சை வைப்பாங்க ஆனா வாழ்க்கையில பரிச்சை வச்சுட்டு தான் பாடமே நடத்துவாங்கன்றத அந்த கணம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் முதல்ல வந்து அந்த பெரியவருக்கு சீட்டு கொடுக்க எனக்கு மனசு வரல ரெண்டாவது வந்து அந்த டிப்டாப் ஆசாமிக்கும் மனசு வரல இவனுக்கு வேண்டாம் விருப்பா தான் சீட்டு கொடுத்தேன் அவங்க கூட எனக்கு இடம் பிடிச்சிருக்க மாட்டாங்க அந்த கிளம்பர் பஸ்ல ஆனா இந்த பையன் எனக்கு சீட்டு பிடிச்சி வச்சிருக்கான் ஏன்னா அப்படி நெகிழ வச்சிருச்சு நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு மனுஷனும் நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்த கத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இது இரவுனால இல்லத்தி இயற்கையால அனுபவப்படுறான் அப்படின்றத நான் நான் அந்த பையன் அருகே போய் உக்காந்து நான் போன அந்த ரெண்டு மணி நேர பயணத்துல துர்நாற்றம் அடிக்கவே இல்லை நல்ல மனத்தோட மனம்தான் வந்து எனக்கு வீசிச்சு உண்மையிலுமே இது எனக்கு ஒரு அருமையான பயணமா தான் இருந்துச்சு இனி யாரையும் தப்பா இட போட்ட கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இந்த பதிவுல நான் பதிவிடுறேன் உண்மையிலுமே இந்த பதிவு ஒரு நபர் ஒருத்தர் தன்னுடைய முகநூல் பதிவுல பதிவிட்டு இது மாதிரியான உண்மை சம்பவம் அவருக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மைதாங்க நாம யாரையுமே வந்து குறைவா இடப்பட்டுறவே கூடாது அந்த பஸ்ல வந்து நம்ம கூட உக்காந்துட்டு வர்ற ஆள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்ப்போம் ஆனா உண்மையுமே அவங்களோட மனசு வந்து ரொம்ப கெட்டதா தான் இருக்கும் இந்த பையனோட மனசு எவ்வளவு தூய்மையா இருந்திருந்தா அவருக்காக இடம் போட்டிருக்கான் பார்த்தீங்களா வேற லெவல் இல்ல இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம காமன் பாக்ஸ்ல சொல்லுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்